சொல்லுங்க. ஹாய், நான் பேசுறது கேக்குதான்னு சொல்லுங்க. ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. ஒரு நிமிஷம், கோயில் காட்டுறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல அன்னூர் தாலுகால வந்து சாலையூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து இந்த கோயில் இருக்குங்க. இந்த சாமி பேர் பாத்தீங்கன்னா பழனி பழனி ஆண்டவர் சா கோயிலுங்க. இது எதுக்கு இந்த பழனி ஆண்டவர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்கன்னா, இந்த இந்த சாமியுமே பழனியில இருக்கிற சாமியும் மட்டும்தான், முருகன் மட்டும்தான் மேற்கு பார்த்துருக்காங்க. அதனால இந்த சா இந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா பழனி ஆண்டவர் கோயில்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சாமியோட சக்திகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை வரம் கேட்பாங்களே, அதாவது ரொம்ப கல்யாணமாயி ரொம்ப வருஷமாயி குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப கடன் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, உங்களுக்கு அது மாதிரி குடும்ப தகராறு, கணவன் மனைவி மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து ம வீட்டுல நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஓகேங்க, இந்த சாமிகிட்ட வந்து வேண்டிட்டு போனா போதும். க உடனே எல்லாம் நடக்கும் நானும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நானும் அடிக்கடி நிறைய டைம் வந்திருக்கேன். எந்த சாமிகிட்டையுமே நம்ம வந்து மனமுருகி அங்க வேண்டணும். சும்மா வந்தோமா போனோமான்னு சொல்லி கடமைக்கு பண்ண எந்த சாமியும் நம்மளை பார்க்காது. நம்ம வந்து இந்த சாமிகிட்ட வந்து நம்ம குறைய சொல்லி நம்ம அழுத கொட்டி தீர்த்தா தான் நம்ம இப்ப ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனா கேட்கற பணம் கொடுக்குறோம். அது மாதிரி இந்த சாமிகிட்ட வந்து நம்ம நம்மளோட குறைகளை சொல்றதுக்கு வந்து என்ன என்ன ஆயிருப்போம் சொல்லுங்க. இந்த மாதிரி இந்த சாமிகிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, நீங்க வந்துட்டு போங்க, உங்களுக்கே கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து மாற்றம் தெரியும். இப்ப வந்து நான் எதுக்காக வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பையன் வந்து தியாஸ், ரெண்டாவது தீக்ஷா பாப்பா இருக்காங்க. பாப்பா பிறந்து இப்ப அஞ்சு மாசம் ஆச்சு. ரெண்டு குழந்தையுமே வந்து நான் மாசமா இருக்கும்போது, பிரெக்னெண்டா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்லபடியா குழந்தை வந்து சுகப்பிரசவமா பிறக்கணும். அதே மாதிரி நார்மல் பர்த் வெயிட்ல இருக்கணும், அண்டர் வெயிட் இல்லாம நார்மல் பர்த் வெயிட்ல இருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து உடம்பு குறை குறைபாடுகள் எதுவும் இல்லாம நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த முருகன் கிட்ட வேண்டியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முருகன் அருளால என் குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்லபடியா சுகப்பிரசவமா நல்ல அழகான குழந்தைய, நல்ல அறிவான குழந்தைய பிறந்துட்டாங்க. அதனால இந்த சாமி கிட்ட வந்து நம்ம நன்றி போ சொல்லிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து வந்துட்டு வந்துட்டோம். இப்ப பாப்பா பாத்தீங்கன்னா அழுகிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அம்மா வந்து தூங்க வச்சுட்டு இருக்காங்க பாப்பாவை. இப்ப எல்லாரும் இங்க வந்து நம்ம உட்காந்துருக்கோம். வாங்க, ஒரு ஒரு கோயிலா உங்களுக்கு காட்டுறேன், ஒரு ஒரு சாமியா காட்டுறேன், வாங்க பாக்கலாம். இங்க வந்து நிறைய சாமி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சாமியை நம்ம பாத்துக்கலாம். ஒரே நிமிஷம் பேக் கேமரா போட்டுக்கிறேன். தியாஷ் இங்க வா, அம்மா கூட வா.
இங்க பாருங்க, இங்க என்ன சாமி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு சித்தர் சாமி இருக்காங்க. நான் பேச கிளியரா கேக்குதா? ஆடியோ வீடியோ எல்லாம் நல்லா தெரியுதான்னு சொல்லுங்க, எனக்கு அப்பதான் தெரியும். இது வந்து காட்டுக்குள்ளதான் இருக்கு இந்த கோயிலு, அதனால தெரியல எந்த குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு சித்தர் சாமி இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க அங்க இருந்து வீட்டுல இருந்தே வேண்டிக்கிங்க. கண்டிப்பா நீங்க என்ன உங்களுக்கு வந்து என்ன பிரார்த்தனை வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அது கூடிய சீக்கிரம் நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கு என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கு. நீங்க அங்கிருந்தே வேணுங்க, கண்டிப்பா உங்களுக்கும் நடக்கும். இங்க வந்து ரெண்டு சித்தர் சாமி இருக்காங்க. இந்த சாமியை நம்ம இந்த சாமியை வந்து நம்ம கும்பிட்டுக்கலாம். கற்பூரக்கணா கேமரா பிடிச்சுங்க. இந்த சாமிக்கு வந்து கற்பூரம் ஏத்தி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய்க்கலாங்க. தியா அம்மாயிட்டு வா. நீங்களும் அங்கிருந்தே கும்பிடுங்க. உங்க வேண்டுதல் எதா இருந்தாலும் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்குங்க நம்பிக்கை எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கும். சித்தர் சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்து எந்த சாமி இருக்குன்னு பார்த்தோம்னா பக்கத்துல வந்து ஆயி அம்மன் அப்படிங்கிற சாமி இருக்கு. இந்த சாமியுமே நம்ம கும்பிட்டுடலாம். கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுக்கலாம். இங்க இருக்கிற சாமியெல்லாம் ரொம்ப சக்தியான சாமிங்க. நீங்க சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். கண்டிப்பா இந்த கோயில் அட்ரஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்றேன். நீங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் உங்களுக்கே கிடைக்கும். உங்களால முடிஞ்சப்ப வந்து இந்த சாமி கும்பிட்டு போங்க. இது என்ன சாமின்னு பாத்தீங்கன்னா ஆயி அம்மன் சாமிங்க. நீங்க அங்கிருந்தே கும்பிடுங்க. உங்களோட குறைபாடுகள் எதா இருந்தாலும் சரி, உங்க மனம் மனமுருகி நீங்க வேண்டுங்க, கண்டிப்பா நடக்கும். அடுத்து வந்து உள்ள சாமி இருக்காங்க. வாங்க உள்ள என்ன சாமி இருக்குன்னு போய் பாட்டு வரலாம். கீழே இறங்கி வா தியாஷ் வா. இங்க வந்து உள்ள நிறைய சாமி இருக்குங்க. இங்க போர்டுல எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. என்ன சாமின்னா இடும்பன் சாமி, கடம்பன் சாமி, அதுபோக கன்னிமார்கள் இருக்காங்க. நம்ம பூஜித்துட்டு அப்புறம் சாமி உள்ள முருகன் சாமி இருக்கு, அதுக்கப்புறம் போய் கும்பிட்டுக்கலாம். இங்க வந்து கன்னிமார்கள் சாமி இருக்காங்க பாருங்க, எவ்வளவு கன்னிமார்கள் சாமி இருக்கு. அதுக்கப்புறம் இங்க வந்து மெயினான கடவுள் பாத்தீங்கன்னா இடும்பன் சாமி, அப்புறம் கடம்பன் சாமி, ரெண்டு சாமி இருக்காங்க.
இங்க வந்து நந்தி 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 தேவர் இருக்காங்க. இது வந்து சாமியோட பாத அச்சுங்க. சரி வாங்க, அடுத்து இன்னொரு சாமி இருக்கு, அதை கும்பிட்டுக்கலாம். இந்த சைடு பாத்தீங்கன்னா அங்க ஒரு சாமி இருக்கு. நான் பேச கிளியரா கேக்குதான்னு சொல்லிருங்க. இங்க இருக்க சாமி வந்து சுயம்பு விநாயகர். நம்ம விநாயகர் சுயம்பு விநாயகர்னாவே தானா உருவான சாமி அது. இந்த சாமியை கற்பூரம் ஏத்தி நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம முருகனை பார்க்க போலாம். உங்களோட வேண்டுதல் எதா இருந்தாலும் நீங்க அங்கிருந்தே வேண்டுங்க, கண்டிப்பா நிறைவேறும். சுத்து சுத்திக்கலாம் சாமியை. இங்க ஒரு விநாயகர் சிலை வச்சிருக்காங்க பாருங்க. பரவாயில்லக்கா, கோயிலெல்லாம் நல்லா இப்ப ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா கட்டியிருக்காங்க. அப்புறம் நம்ம இந்த சைடு போய்க்கலாம், இந்த வழியில போலாம். அந்த சைடு ஒரு சாமி இருக்கு. இந்த சாமி அடிவாரத்துல இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தான் மேல வந்து முருகனை பார்க்கறது நம்ம போகணுங்க. பாருங்க, என்ன சாமி தெரிஞ்சுங்களா? நம்ம கருப்பராயர் தாங்க அங்க இருக்கிறது. கருப்பராயர் வந்து கிழக்கு திசை பார்த்து இருக்காருங்க. முருகன் வந்து மேற்கு திசை, இந்த கருப்பராயர் வந்து கிழக்கு திசை பார்த்து இருக்காங்க. சாமி கற்பூரம் ஏத்தி கும்பிட்டுக்கலாம். இப்போ அடிவாரத்துல இருக்கிற சாமியெல்லாம் நம்ம கும்பிட்டாச்சுங்க. அடுத்து நம்ம என்ன சாமி கும்பிட போறோம்னா மேல பழனி ஆண்டவர் தான் கும்பிட போறோம். வாங்க போலாம் வாங்க. மலை மேல இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் வந்து அடிவாரத்தை நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறம் மேல மலை ஏறலாங்க. இந்த கோயில் வந்து அவ்வளவு அழகா இருக்குங்க பாருங்க. இப்பதான் கட்டியிருக்காங்க, ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கு. இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அதாவது சிம்பிளா இருந்துச்சு. இந்த அளவுக்கு காம்பவுண்ட் இதெல்லாம் போடல, அந்த அளவுக்கு எல்லாம் போடலைங்க. சிம்பிளா சாமி மட்டும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப வந்து எல்லாம் புதுப்பிச்சு, அதாவது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து காசு கொடுத்து அதை வந்து ஆஹ் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த மாதிரி கட்டடம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கோயில் பாருங்க. இதை விட மேல பாருங்க, இது வந்து அடிவாரம் தான். இப்ப நம்ம மேல போலாங்க. மேல கோயில் அவ்வளவு அழகா இருக்குங்க பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். நீங்க பழனிக்கு போற ஒரு பலன் வந்து இந்த சாமி கிட்ட வந்து இங்க கும்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப மேல போகும்போதும் அங்கேயும் ரெண்டு மூணு சாமி இருக்கு. இப்ப இந்த சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சித்தர் சாமிங்க இந்த ரெண்டும் சித்தர்கள். இந்த சாமியெல்லாம் பூஜிச்சுட்டு தான் நம்ம வந்து உள்ள போயிருந்தோம். இப்ப வந்து நம்ம மேல இருக்கிற சாமி கும்பிடலாம் வாங்க. மேலே இன்னும் ரெண்டு மூணு சாமி இருக்குங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இங்கிருந்தே கும்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் கிடைக்குங்க. என்னடா இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பா உங்க பேச கேக்குதுன்னு பாருங்க, கிளியரா கேக்குதுன்னு பாருங்க. சரி ஓகே, வாங்க மேல போலாம். தியாஷ் வா, ஃப்ரண்ட் கேமரா போட்டு. சாரி, என்னால மெசேஜ் பண்ண முடியல. இப்போ கோயில்ல இருக்கனால மெசேஜ் பண்ண முடியலைங்க. நீங்க சாமி கும்பிடுங்க ஃபர்ஸ்ட். ஒரே நிமிஷம். மேல வந்து நிறைய சாமி இருக்காங்க. அதாவது நம்ம முருகனோட அப்பா அம்மா தாங்க, ஈஸ்வரனும் பார்வதி சாமி, அப்புறம் அவங்கள குழந்தைங்க விநாயகர், முருகன். அந்த சாமியோட சிலையெல்லாம் வச்சு அழகா இருக்கு. அந்த சிலை பாருங்க, பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குங்க. நாங்க வந்து ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். பாப்பாவை வந்து அம்மா தூங்க வச்சுட்டு இருக்காங்க, அதனால அவங்க கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. வந்து சரி நம்ம மேல போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு நாங்க வந்துட்டோம். ஏன் சாமி? ம், மேல சாமி இருக்குவா, கும்பிட்டு. ஆமா, அங்க அங்கதான் போறோம், அங்கதான் போறோம். ஈஸ்வர சாமி பாக்கணும்னு சொல்லி இவன் கேட்டிருக்காங்க. சரிப்பா, ஆ போலாம் போலாம் போலாம். இப்ப வந்து காமிக்கிற பாருங்க. இங்க வந்து விநாயகர் இருக்காருங்க. கற்பூரம் இந்த சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேல போய் ஈஸ்வரன் பார்வதி எல்லா சாமியும் கும்பிட்டு தான் மேல முருகன் கோயிலுக்கு போகணும். கற்பூரம் பார்த்து ஒரு நிமிஷம். ஆல்ரெடி பேக் கேமரால தான் இருக்கு. தியாஸ் வந்து சாமி கும்பிடு, குறும்பண்ணாத. விநாயகர் சாமிங்க. விநாயகர் சாமி கும்பிட்டு மேல வந்து ஈஸ்வரன் அப்புறம் பார்வதி முருகன் வினா விநாயகர் நாலு பேர் சேர்ந்த ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்டெப்ல ஏறி அந்த சைடு வந்து முருகன் மேல முருகன் சாமி பார்க்க நம்ம போய்க்கலாங்க. மேல காட்டு, மெதுவா போ, விழுந்துருவே.
இங்க பாருங்க, நான் சொன்ன சிலை இதுதாங்க. எவ்வளவு அழகா சிலை வடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. சிவன், பார்வதி, அப்புறம் அவங்களோட குழந்தைகள் முருகனும் விநாயகர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குங்க. இந்த சாமி கும்பிட்டு முடிச்சுட்டா கடைசியா நம்ம முருகனை பார்க்க போறோம் போகணும். வாங்க மேல போலாம் வாங்க. அம்மா குட்டி பாப்பா தூங்கிட்டா போல. பாப்பா தூங்கிட்டா. அம்மா தோல்ல போட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பாப்பாவை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. குட்டி தூங்கிருச்சு. இங்க கோயிலுக்கு வந்தோடனே பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸ்டெப்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. வந்தாச்சு, நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. உம் மயில் போகுது பாரு. வா. உம் அங்க ஒரு சாமி இருக்கு. இந்த ஸ்டெப்ல இருந்து மேல சாமி பார்க்க போகணும். சரி வாங்க, உள்ள போலாமா? ஓகே போலாம். இதுல என்ன கால் சுடு, இந்த ஒயிட் கலர்ல இருக்குது பாரு சாமி, அதுல நட, அப்பதான் கால் சுடாது. பாருங்க கோயில் எவ்வளவு அழகா பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. கால் சுடுன்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒயிட் கூலிங் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சு. இவ்வளவு சாமி இருக்கு பாரு. ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர், விநாயகர் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். எந்த சாமி கோயிலுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் விநாயகர் தான் கும்பிடணும். ஏறி வந்தது கெஸ் வாங்கு அது போறோம். விநாயகர் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு ஒரு சாமி இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாரும் வந்துட்டோம் அங்க. அதாவது நம்ம முருகனோட வேலாயுதம் வேல் வந்து இருக்கு. எவ்வளவு பெரிய வேல்னு பாருங்க. அப்படியே சுத்தி சுத்திட்டு அப்புறம் இங்க வந்து கும்பிட்டுக்கலாம்.
ம் சரி, சாமி கும்பிட்டுலாமா? பாருங்க வேல் பாருங்க, முருகனோட வேல் எவ்வளவு பெரிய வேல் பாருங்க. கற்பூரம் அவர் கொண்டு போயிட்டாரா? சரி ஓகே, நம்ம கும்பிட்டுக்கலாம். சரி பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம். அடுத்து வந்து நம்ம முருகனை தான் பார்க்க போறோம். வாங்க இந்த வழியா போயிடலாம். இதுல போனா கால் சுடுன்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க ஒயிட் கலர்ல. சரி கும்பிட்டுலாமா சாமியை? ஆ அது கூட இல்ல, கும்பிட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் இன்னும் சுத்தி சுத்திக்கலாம். சரி, நம்ம வந்து முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. சாமியை காட்டக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். கருவறை சாமியை வந்து எப்போ காட்டக்கூடாதுங்க. இந்த கோயிலோட சக்தி நான் சொல்லியிருக்கேன்ல, நீங்க கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். நீங்க வ- வர முடியாதுங்க. இப்ப வந்து நீங்க மொபைல்ல பாத்துருக்கீங்களே, அதுக்காக தான் நான் அதுல இருந்தே லைவ் போட்டிருந்தேன். என்னடா இவ்வளவு இவ்வளவு தூரம் நடக்கிற மாதிரி காட்டிக்கிற அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த அடிவாரத்துல இருந்தே நான் காமிச்சிருக்கேன். நீங்க வந்து கண்டிப்பா அங்க இருந்து வீட்டுல இருந்தே பூஜை பண்ணியிருப்பீங்க. நீங்க அங்க இருந்தே சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, குழந்தை வரம் கிடைக்கணுமா, இல்ல உங்களுக்கு ஏதாவது தொழில் பிரச்சனையா, எதா இருந்தாலும் சரி, நீங்க அங்க அங்கிருந்து பாத்துட்டு தான் இருக்கிறீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். நீங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வர சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். இந்த சாமி வந்து இப்ப கருவறை கா காட்டக்கூடாதுங்கிறனால இங்க இருந்து கும்பிட்டுக்கேன் நானு. சுத்திட்டு வந்துடலாமா? இங்க ஒரு நிமிஷம் சுத்திக்கல. சாமி கோபுரத்தை சுத்தி வந்துட்டு மேல ஃபுல்லா காட்டு கோபுரம் பாரு. இப்ப வந்து நான் வேண்டுத வேண்டுதல் வந்து நடந்துருச்சு. அதனாலதான் சாமி கிட்ட வந்து நான் நன்றி சொல்லிட்டு போலான்னு சொல்லி நான் வந்திருக்கேன். அதனாலதான் லைவே போட்டது. நிறைய பேருக்கு வந்து இந்த கோயில வந்து, அதாவது இது ஊருக்குள்ள இருக்கறனால இந்த கோயிலோட சிறப்புகள் பத்தி யாருக்குமே தெரியாது இல்லைங்க. சரி, இந்த கோயில் பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இங்க வர்றதையே நாங்க ஒரு லைவா போட்டிருக்கோங்க. மறக்காம உங்களுக்கு எப்ப சூழ்நிலை வர்ற சூழ்நிலை இருக்குதோ நீங்க வந்துட்டு போங்க. அவ்வளவு சக்தியான சாமிங்க. என்னால இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்றேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேண்டுதலா இருந்தாலும் சரி, இந்த சாமி நம்புங்க. அதான் முருகன் சாமிங்க. அதுவுமே இந்த சாமி நம்புங்க. கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேண்டுதலா இருந்தாலும் நடக்கும். வந்து சாமி வந்து இப்படி சுத்தி கும்பிட்டுக்கலாம் கோபுரத்தையே. பாருங்க கோபுரம் எல்லாம் பாருங்க மேல. இது வந்து புதுசா இப்ப கட்டியிருக்காங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய கோயிலா பண்ணிட்டாங்க. பழைய கோயில், அதாவது பழங்காலத்து கோயிலுங்க இது. இப்ப கட்ட புதுசா உருவானது இல்ல, பழங்காலத்து கோயில். இங்க பாருங்க எவ்வளவு சாமி இருக்காங்க பாருங்க. வாங்க ஒரு ஒரு சாமியை காட்டுறவாங்க. இங்க வந்து இது என்ன விழா மரமா? இங்க ஒரு மரம் மரம் விருட்சக மரம் இருக்கு. இது என்ன சாமி? என்ன அரப்பு மரம் இது.
கோயிலுக்குள்ளேயே எவ்வளவு பெருசா படர்ந்து இருக்கு பாருங்க. மயில் இருக்காங்க, மயில் இருக்கு. வியூ பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த கோயில் அப்படியே சுத்தி பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. இங்க வந்தாவே ஒரு மன நிம்மதி கிடைக்குங்க. இப்ப வந்து இங்க லைனா ஒரு ஒரு சாமி இருக்கு. அந்த சாமி பேர் ஒண்ணுன்னா சொல்றவாங்க, கும்பிட்டுக்குங்க, மறந்துடாதீங்க. ஒரு ஒரு சாமி நான் இங்கிருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன், மறக்காம அங்கிருந்தே கும்பிடுங்க. நீங்க கண்டிப்பா உங்க வேண்டுதல் எதா இருந்தாலும் சரி நிறைவேறும். ஃபர்ஸ்ட் என்ன சாமி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அகத்தியர் சாமி, மகான் அகத்தியர். அடுத்தது பாத்தீங்கன்னா மகான் போகர் சாமிங்க. அடுத்தது வந்து புலிப்பாணி பாருங்க, புலி மேல உட்காந்துட்டு இருக்க சாமி இது புலிப்பாணி. அடுத்தது வந்து மகான் திருமூலர் சாமிங்க. சாமி நல்லா வேண்டிக்கோங்க, எதா இருந்தாலும் சரி உங்க பிரச்சனை கண்டிப்பா நிறைவேறுங்க. இது வந்து முகான் இடைக்காடர் சாமி பேரு. க்ளோஸ்அப்ல காட்டுற பாத்துக்கோங்க. இந்த சாமி வந்து ராமதேவர். அவ்வளவு சக்தியான சாமிங்க. இங்க இருக்க ஒவ்வொரு சாமிக்குமே தனித்தனி சக்தி இருக்கு. உங்க என்ன வேண்டுதலா இருந்தாலும் சரி நீங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அது எப்பேற்பட்ட இதா பிரச்சனையா இருந்தாலும் சரி கண்டிப்பா நிறைவேறுங்க. இந்த சாமி பேர் வந்து கமலமுனி. இங்க இருக்க சாமி வந்து கருவூரார். எவ்வளவு அழகா ஒரு ஒரு சிலை இருக்கு பாருங்க. இந்த சாமி வந்து குதம்பை சித்தர், சித்தர் சாமிகள் இதெல்லாமே. அடுத்தது வந்து அழகண்ணர். இந்த சாமி மகான் அழகண்ணர். அடுத்த சாமி வந்து கோரக்கர். கோரக்கர் சாமி தலை பாருங்க எவ்வளோ மேல ஷேப் வந்து மேல பார்த்த மாதிரி இருக்குங்க. இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, நம்மளுக்கு அதை பத்தி தெரியலங்க. ஒரு ஒரு சிலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு. இந்த சாமி வந்து சட்டை முனி, மகான் சட்டை முனிநாதர். இந்த சாமி சுந்தரானந்தர். உங்க வேண்டுதல் எதா இருந்தாலும் ம மறக்காம நீங்க செல்போன் பாட்டிருக்கீங்க, சாமி சாமி வந்து லைவ்லயே காமிச்சிருக்கோம், அங்கிருந்தே வேண்டுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி கண்டிப்பா நடக்கும். எனக்கால நிறைய நடந்திருக்கனால இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்களும் உங்க இந்த கோயிலுக்கு வர்ற கண்டிப்பா உங்களுக்கு சூழ்நிலை கண்டிப்பா அந்த முருகனை ஆஹ் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த சாமி தேரையர். அடுத்து வந்து காலாங்கிநாதர். ஆ ஓகே. இங்க இருக்கிற சாமி வந்து புன்னாகீசர். ஓ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா? சரி சரி. பாம்பாட்டி சித்தர். இங்க பாருங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க பாம்பாட்டி சித்தர். இவர் தாங்க, பாத்துக்குங்க. என்ன மருதமலை இருக்குங்க, மருதமலையில இருக்குங்களாமா அந்த சாமி.
மருதமலையில் இருக்கு.
அவர் தாங்க இது பாம்பாட்டி சித்தர்.
அடுத்தது வந்து மச்சமுனி. நல்லா வேண்டிக்கோங்க, எதா இருந்தாலும் சரி உங்க வேண்டுதல் இங்கிருந்து நீங்க அதாவது செல்போன்லயே உங்களுக்கு சாமி காட்டிட்டு இருக்கோம். நீங்க வேண்டிக்கோங்க, மறந்துடாதீங்க. என்னடான்னு சொல்லி அசால்ட்டா விட்றாதீங்க. நீங்க கண்டிப்பா வேண்டுங்க, எதா இருந்தாலும் நடக்கும். இப்போ வந்து நம்ம உள்ள போய் எல்லா சாமியும் கும்பிட்டு வந்துட்டோம். கருவறையில இருக்கிற சாரி கருவறையில இருக்கிற அந்த முருக முருகன் வந்து காட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு காட்டலிங்க. அந்த சாமி வந்து நான் முன்னாடி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், அதுக்கு தனியாக வீடியோவும் போடுறேன், நீங்க பாருங்க சாமி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து உங்களோட எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நீங்க அங்கிருந்து வேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதாவது இந்த கோயம்புத்தூர் சைடு பக்கத்துல இருக்கவங்களாம் வந்துட்டு போங்க. எங்க திருப்பூர் ஈரோடு எதா இருந்தாலும் ஓகே, இங்க பக்கத்துல தானே இருக்கு,
வந்துட்டு போங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த கோயில் இருக்கிறது தெரியாது.
தெரிய மாட்டேங்குது.
பழங்காலத்து கோயில் சாமி. இதெல்லாம் சின்ன கோயிலா இருந்துச்சு, இப்ப எல்லாம் பெருசா கட்டிட்டாங்க. அதனால நீங்க வந்து வந்துட்டு போங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த சாமி பத்தி நீங்க மத்தவங்க சொல்லி கேட்டுக்கிறீங்களோ என்னன்னு தெரியல, நான் வந்து அனுபவப்பட்டுக்கிறேங்க. அனுபவப்பட்டனாலதான் உங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு இதா சொல்றேன். பாப்பாவெல்லாம் பிறக்கறது நானு அதான் ஒரு சிலர் சொன்னாங்க உனக்கு எங்க நார்மல் டெலிவரி ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும் என் உடம்ப பார்த்தா அந்த மாதிரி தானே இருக்கு. ஆனா ரெண்டு குழந்தையுமே நார்மல் டெலிவரியா நல்லபடியா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம குறைகள் இல்லாம சுகப்பிரசவமா ரெண்டு குழந்தையுமே நல்ல வெயிட்ல வந்து கரெக்டான வெயிட்ல பிறந்தாங்க. எனக்கு அதே போதுங்க. யாரும் என்ன சொல்லி சாருங்க, நான் வந்து சாமி நம்புறேன். சாமி நம்புறவங்களுக்கு தெரியும் சாமி வந்து கைவிடாதுன்னு. நீங்களும் கண்டிப்பா உங்களுக்கு முடிஞ்சப்ப வந்துட்டு போங்க, இந்த சாமியை வந்து கும்பிட்டு போங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும். நாங்க வந்து குடும்பத்தோடயே வந்துட்டோம். இது வந்து அம்மாங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன், மாமியார்னு சொல்லி நினைச்சிருக்கீங்க, மாமியார் இல்லை, இது வந்து அம்மா. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இது வந்து அம்மச்சி, அதாவது எங்க அம்மாவோட அம்மா அம்மச்சி. இதுதாங்க எங்க மாமியார். பாத்துக்குங்க, எல்லாரும் பாத்துங்க. மாமியார் யாருன்னு கேட்டீங்களா, இவங்க தான் எங்க மாமியார். மாமியார் வந்து ஊர்ல இருக்கறனால நான் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அதனால அம்மா வச்சு நடிச்சிட்டு இருக்கேன். இதுதான் மாமியாருங்க. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் உங்களை அங்க போய் காட்டுறேங்க. இது என்னோட கணவர், பாத்துக்குங்க, இவரு என் வீட்டுக்காரருங்க. அதுக்கப்புறம் ஒரே நிமிஷம் இந்த சைடு வந்து மெயினான ஆள் காட்டுறேன். இவன் தான் என் தம்பி. இவன் இவன் தான் எல்லா எல்லாமே எடிட் பண்றது, அதாவது ஃபுல்லா எப்படி சொல்ல மொத்தமாவே இவன் தாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. மொபைல் பிடிக்கிறதுனால இவனை பத்தி யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எடிட்டர், வீடியோ கிரியேட்டர் எல்லாமே இவன் தாங்க. பாத்துங்க. ஹாய் சொல்லி சரவணா. வணக்கம். சாமி பூஜை நடந்துட்டு இருக்குது. தியாஸ் வந்து உள்ள போயிட்டாங்க. ஒரே நிமிஷம், நான் ஃப்ரண்ட் கேமரா போட்டுக்கிறேன். சரிங்க, இப்ப வந்து தியாஸ் இங்க வா. பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கான் பாருங்க அங்கிருந்து. பாய் சொல்லிடலாமா எல்லாருமே? சாமி கும்பிட்டாச்சு, நீங்களும் அங்கிருந்து வேண்டியிருப்பீங்க. உங்களால எப்ப முடியுதோ இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அவ்வளவு சக்தியான சாமிங்க, முருகன் சாமிங்க. உங்களால முடிஞ்சப்ப வந்துட்டு போயிருங்க. அதான் கை விட்டுறாதீங்க. இந்த சாமின்னு சொல்லி அசால்ட்டா விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும்.
மேல காட்டு, கோபுரத்தை காட்டு.
இங்க பாருங்க, கோபுரம் பாருங்க. இந்த சாமிக்கு வந்து பழனி ஆண்டவர்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இங்க இருக்கிற சாமியும் பழனியில இருக்கிற சாமி மட்டும்தான் மேற்கு திசை பார்த்த முருகனா இருக்காங்க. அதனாலதான் இந்த சாமிக்கு வந்து பழனி ஆண்டவன் பேர் வச்சிருக்காங்க. உங்களால முடிஞ்ச போது வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டு போங்க. நீங்க எதுவுமே வாங்கிட்டு வர வேண்டாம்.
திருச்செந்தூர் பண்ணிட்டு வாங்க.
நீங்க வந்து சாமியை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா போதுங்க. அவ்வளவு சாமி இருக்கு. இங்க இருந்து பாக்குறதுக்கு வியூ எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. வியூவே சூப்பரா இருக்கு. இந்த ஊரெல்லாம் அவ்வளவு அழகா தெரியுங்க. சுத்தியுமே
இந்த கிராமம் ஒரு அழகான கிராமம்.
அழகான கிராமமா இருக்கு. பச்சை பசேல் நல்லா இருக்குங்க. உங்களால முடிஞ்ச போது வந்துட்டு போங்க. சரி, இதோட நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா? எல்லாரும் பாய் சொல்லிடலாமா?
சரவணா பாய். அம்மா பாப்பு குட்டி தொங்கிட்டா, தியாஸ் அங்க ஓடி போயிட்டா. சரி, அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். Bye friends. Cut பண்ணிடலாம்.